கண் தொடர்பு, அதாவது Eye contact பத்தி தெரியாதவங்க இருக்கவே முடியாதுன்னு சொல்லலாம். இதை பத்தி முழுசா தெரியலனாலும் கூட ஓரளவுக்காவது எல்லாருக்குமே தெரியும். நம்ம யார் கூட பேசினாலும் சரியான கண் தொடர்பு வச்சுக்கணும்னு எல்லாரும் சொல்லுவாங்க. நம்ம யார் கூடயாச்சும் பேசும் பொழுது நம்ம சரியா கண்ணை பார்த்து பேசலனா, நீ ஏன் கண்ணை பார்த்து பேச மாட்ற, ஏதாவது தப்பு செஞ்சவங்க தான் இப்படி வேற பக்கம் பார்த்து பேசுவாங்கன்னு சொல்லுவாங்க. எப்படியோ நம்ம எல்லாரும் சின்ன வயசுல இருந்தே தெரிஞ்சோ தெரியாமலோ கண் தொடர்பு பத்தி நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சிருப்போம். அது போக சில முக்கியமான நன்மைகளும் கண் தொடர்பு ஏற்படுத்துறதுல இருக்குங்க. நம்ம யார்கிட்ட பேசினாலும் சரியான கண் தொடர்பை ஏற்படுத்திக்கணும். அதுதான் எதிரில் இருக்கிறவங்களுக்கு நம்ம மேல இருக்கக்கூடிய ஆர்வத்தை அதிகப்படுத்தும். அடுத்தவங்க பேசுறத நம்ம முழுமையா கவனிக்கிறோம் அப்படிங்கிறதுக்கு இதுதான் அடையாளம். நம்ம கண்ணை பார்த்து பேசினா நம்ம பேசுறத அவங்க கவனிக்கிறாங்கன்னு நினைச்சு அவங்க சந்தோஷப்படுவாங்க. ஆனா அதே சமயம் நம்ம கண் தொடர்பை ஏற்படுத்தல அப்படின்னா கொஞ்ச நேரம் கண்ணை பார்த்து பேசிட்டு அப்புறம் வேற பக்கம் திரும்பி பேசினாலோ மற்றவங்களோட பேச்சுல நமக்கு ஆர்வம் இல்லை, வேற ஒரு விஷயத்து மேல நம்ம கவனம் திரும்பிடுச்சுன்னு அர்த்தம். அதனால எப்பவும் நீங்க எதிரில் இருக்கிறவங்களோட கண்ணை பார்த்து பேச முயற்சி பண்ணுங்க. சில பேருக்கு மற்றவங்க கண்ணை பார்க்கறதுக்கு கூச்சமா இருக்கலாம். ஆனா இப்படி இருக்கிறது ஒரு தவறான உடல் மொழிங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமாகவே அதை மாத்திக்க முயற்சி பண்ணுங்க. நம்ம தொடர்ந்து சரியான கண் தொடர்பு ஏற்படுத்தினா மற்றவங்க மத்தியில நம்ம ஒரு நல்ல மனிதரா தெரியுவோம். மற்றவங்களை அதிகமா கவரக்கூடிய மனிதராகவும் நம்ம இருக்க முடியும். கண் தொடர்பு ஏற்படுத்தினா மட்டும் இப்படி மாற முடியுமான்னு உங்களுக்கு தோணலாம். கண்டிப்பா இப்படி மாற முடியும். ஏன்னா கண்ணை பார்த்து பேசும்போது நம்ம அவங்களோட நேரடியான தொடர்புல இருக்கக்கூடிய உணர்வை அது உருவாக்குது. உதாரணத்துக்கு நம்ம ஒரு பொய் சொல்றோம்னா மற்றவங்களால நம்முடைய கண்ணை பார்த்தே அதை யூகிக்க முடியும். இந்த நிலையில நிறைய பேர் சரியான கண் தொடர்பு ஏற்படுத்துறதே கிடையாது. அதனால நீங்க சரியான கண் தொடர்பை ஏற்படுத்தினா மத்தவங்க மனசுல தனித்துவமா இடம் பிடிக்க முடியும் இல்லையா? நீங்க நேர்காணலுக்கு போகக்கூடிய இடத்துல இந்த மாதிரி நடந்துகிட்டா எதிரில் இருக்கிறவங்கள எளிமையா ஈர்க்க முடியும். நான் சொல்றதுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா வழக்கமான உங்க நண்பர்களோட கொஞ்ச நாளைக்கு சரியான கண் தொடர்பை ஏற்படுத்தி பாருங்க. இதுக்கு முன்னாடி அவங்க உங்ககிட்ட நடந்துகிட்டதுக்கும் நீங்க கண்ணை பார்த்து பேசினதுக்கு அப்புறம் அவங்க உங்ககிட்ட நடந்துக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசங்களை உங்களால பார்க்க முடியும். இதுல உங்களுக்கு நல்ல முடிவு கிடைச்சது அப்படின்னா கண் தொடர்பை தொடர்ந்து பின்பற்றுங்க. உங்க நண்பர் உங்களுக்கு தெரியாத ஒரு விஷயத்தை பத்தி உங்க கூட விவாதம் பண்ணிக்கிட்டு இருந்தாருன்னா அந்த நேரத்துல நீங்க அவரோட கண்களை உங்க பார்வை இருக்கிற மாதிரி செஞ்சா அவருக்கு உங்க மேல இருக்கக்கூடிய ஆர்வம் அதிகமாகும். உங்ககிட்ட பேசக்கூடிய விஷயத்த இன்னும் அதிகமான ஆர்வத்தோட பேசுவாரு. ஒருத்தவங்க கிட்ட நம்மளோட விருப்பத்தை மறைமுகமா சொல்றதுக்கும் அவங்க சொல்லக்கூடியதை ஏத்துக்கிறதுக்கும் நம்ம அவங்கள தான் கவனிக்கிறோம்னு உணர்த்துறதுக்கும் இந்த கண் தொடர்பு மிகவும் தேவையான உடல் மொழியா இருக்கு. அதே மாதிரி நம்ம ஒருத்தவங்களுக்கு உண்மைத்தன்மையோட இருக்கிறோம், நேர்மையா இருக்கிறோம் அப்படின்னு உணர்த்துறதுக்கும் இந்த கண் தொடர்பு தான் முக்கியமா பயன்படுது. நம்ம ஒருத்தரோட கண்ணை நேருக்கு நேரா பார்த்து பேச தயங்கினோம்னா நம்ம அவங்களுக்கு உண்மையா இல்லைன்னு தான் எல்லாரும் புரிஞ்சுக்குவாங்க.
நம்ம ஒருத்தரோட கண் தொடர்பு ஏற்படுத்திக்கும் போது அவங்க நம்மளை தனித்துவமா நினைவுல வச்சுக்கிறதுக்கான வாய்ப்பும் அதிகமா இருக்குது. உங்க நண்பர்கள், சொந்தக்காரங்க, அதோட முன்ன பின்ன தெரியாதவங்க அப்படின்னு யாரா இருந்தாலும் நீங்க அவங்களோட சரியான கண் தொடர்பு ஏற்படுத்தினாதான் அவங்களுக்கு பிடிச்ச நபரா நீங்க மாற முடியும். குறிப்பிட்ட ரெண்டு நபர்களுக்கும் இடையில உள்ள பிணைப்பை அதிகப்படுத்துறதுக்கும் இதுதான் பயன்படுது. இது மற்றவங்களை ஈர்க்க எல்லாரும் பயன்படுத்தக்கூடிய மிக முக்கியமான ஒரு உடல் மொழி. தயவு செய்து இதை பின்பற்ற ஆரம்பிங்க. அடுத்து உண்மையான பிரதிபலிப்பு. நம்ம வாழ்க்கையில சில பேர் மட்டும் நமக்கு ரொம்ப நெருக்கமா இருக்கணும்னு ஆசைப்படுவோம். ஒரு சிலரை நமக்கு ரொம்பவே பிடிக்கும். அவங்களுக்காகவே நம்ம நிறைய புது புது விஷயங்களை செய்வோம். எப்படியாவது அவங்க கவனத்தை நம்ம பக்கம் திருப்பிடணும், அவங்களுக்கும் நம்மளை பிடிக்கிற மாதிரி செஞ்சிடணும்னு ரொம்பவே மெனக்கெடுவோம். ஆனா ஒரு சிலரோட கவனத்தை நீங்க என்னதான் செஞ்சாலும் உங்க பக்கம் திருப்பவே முடியாது. அதுக்கு உதவியா இருக்கக்கூடிய ஒரு உடல் மொழி தான் உண்மையான பிரதிபலிப்பு. அதாவது நம்ம எதிரில் இருக்கிறவங்க என்னெல்லாம் செய்யறாங்களோ அதே மாதிரி நாமளும் செய்யறதுதான் இது. இப்படி செஞ்சா அவங்கள மாதிரியே நாமளும் நடந்துக்கிறோம் அப்படிங்கக்கூடிய காரணத்தினால அவங்கள எளிமையா ஈர்க்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாகவே இருக்கு. நமக்கு பிடிச்ச நபர்கள் கூட நம்ம நெருங்கின உறவுல இருக்க இது ஒரு சிறந்த வழிங்க. நம்ம கண்ணாடி முன்னாடி போய் நின்னா நம்மளோட பிம்பம் அப்படியே தெரியும் இல்லையா? நம்ம எப்படி இருக்கிறோமோ அது மாறாம அப்படியே கண்ணாடியில தெரியும். இந்த உடல் மொழியும் அப்படிதான். ஆனா இதுல ஒரு சின்ன மாற்றம் மட்டும் நம்ம செஞ்சுக்கணும். நீங்க ஈர்க்க நினைக்கக்கூடிய நபர்கிட்ட சில தவறான உடல் மொழிகள் கூட இருக்கலாம். நீங்க எல்லாத்தையும் பிரதிபலிப்பு பண்றேன்னு சொல்லி அந்த தவறான உடல் மொழிகளை அப்படியே செஞ்சிடாதீங்க. ஏன்னா அது அவங்களுக்கு கோபத்தை உண்டாக்கலாம். அவங்க கிட்ட இருக்கக்கூடிய உடல் மொழி தவறானதுன்னு அவங்களுக்கு தெரியாம கூட இருக்கலாம். ஆனா அதையே நீங்க செய்யும் போது ஒருவேளை அவங்களுக்கு அது தவறான உடல் மொழின்னு தெரிஞ்சிச்சு அப்படின்னா அவங்க உங்களை வெறுக்கிறதுக்கான வாய்ப்பும் அதிகரிக்குது. நம்ம ஒருத்தவங்களோட உடல் மொழியை பிரதிபலிக்கிறதன் மூலமா அவங்களோட அதிக இணக்கமா இருக்க முடியும். அவங்களுக்கு நம்ம மேல ஒரு நேர்மறை மதிப்பீடு உருவாகிற மாதிரி செய்யவும் முடியும். பெருசா பழக்கமில்லாத நபர்கள் கிட்ட கூட நல்ல உறவை உண்டாக்கிக்க முடியும். அதே மாதிரி பிரதிபலிப்பு உடல் மொழி மூலமா அடுத்தவங்களை ஈர்த்துட்டோம் அப்படின்னா நமக்கு தேவையான உதவிகளையும் அவங்க செய்ய ஆரம்பிப்பாங்க. நம்மளோட இணக்கமா வேலை செய்வாங்க. உதாரணத்துக்கு உங்களுக்கு ஒருத்தவங்களை பிடிச்சிருக்கு, ஆனா அவங்க உங்களை பெருசா கண்டுக்காம இருந்தாங்கன்னா அந்த இடத்துல நீங்க இந்த உடல் மொழியை பயன்படுத்தலாம். அவங்க தினமும் என்ன மாதிரியான வேலைகள் செய்யறாங்க, எல்லார்கிட்டையும் எப்படி பேசுறாங்க அப்படின்னு எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு நீங்களும் அதே மாதிரி செஞ்சா அவங்கள ஈர்க்கக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது அதிகமா இருக்கு. நீங்க அவங்கள பிரதிபலிப்பு பண்ணுனா அவங்களும் நம்மள மாதிரியே இருக்காங்கன்னு நினைச்சு உங்களை அவங்களுக்கு பிடிக்க ஆரம்பிக்கும். ஆனா இது எல்லார்கிட்டையும் சரியா வரும்னு உறுதியாகவும் சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு சிலர் அவங்கள மாதிரி இருக்கக்கூடிய நபர்கள் மேல ஈர்ப்பா இருப்பாங்க. அவங்கள இதை வச்சு நீங்க ஈஸியா உங்க பக்கம் ஈர்த்தடலாம். ஆனா இன்னும் சிலர் அவங்களோட எதிர்குணம் கொண்டவங்க மேலதான் அதிக ஈர்ப்பா இருப்பாங்க. அந்த மாதிரி நபர்கள்கிட்ட இந்த உடல் மொழி வேலை செய்யறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனா இந்த உடல் மொழியை பயன்படுத்துறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் நல்லா நினைவில் வச்சுக்கோங்க.
எல்லாத்துக்கும் ஒரு அளவு வச்சுக்கணும். அவங்களோட சில தனிப்பட்ட விஷயங்களையும் தவறான உடல் மொழிகளையும் நீங்க பிரதிபலிப்பு பண்ணிடாதீங்க. அப்படி செஞ்சா அவங்களுக்கு உங்க மேல வெறுப்பு உண்டாகலாம். அடுத்து மென்மையான புன்னகை, உண்மையான ஒரு புன்னகை. நம்ம ஒருத்தவங்க கூட பேசிக்கிட்டு இருக்கும்போது இடையில அடிக்கடி நீங்க புன்னகைக்கிறதன் மூலமா அவங்களுக்கு உங்க மேல ஒரு நல்ல உணர்வை உருவாக்கிக்க முடியும். சிரிக்கணும் அப்படின்னா போலியான சிரிப்பு சிரிக்க கூடாதுங்க. உள் மனசுல இருந்து உண்மையா மென்மையா சிரிக்கணும். ஒரு சிரிப்பு உண்மையா பொய்யான்னு தெரிஞ்சுக்க ஒரு வழி இருக்கு. நம்ம சிரிக்கும்போது நம்மளோட கண்களோட மூலையில உள்ள தோள்கள் மென்மையா சுருங்கும். அப்படி சுருங்குனா அது உண்மையான சிரிப்பு. அப்படி இல்லைன்னா நம்ம பேருக்காக சிரிக்கிறோம்னு அர்த்தம். நம்ம பேசிக்கிட்டு இருக்கும்போது லேசா சிரிக்கிறதன் மூலமா நம்மளால எதிரில் இருக்கிறவங்களை ஈர்க்க முடியுது. இது மூலமா அவங்களுக்கு நம்ம மேல நல்ல உணர்வும் மதிப்பும் உண்டாகுது. நம்ம பொதுவா தினமும் பல முறை சிரிக்கிறோம். ஆனா அது எல்லாமே உண்மையான புன்னகையான்னு கேட்டா நிச்சயமா இல்லைங்க. நம்ம கூட பேசுறவங்களுக்கு ஒரு நேர்மறை மதிப்பு கொடுக்கணும் அப்படின்னு நம்ம போலியா நிறைய தடவை சிரிச்சுக்கிட்டு இருக்கோம். இப்படி நம்ம போலியா சிரிக்கும்போது எதிரில் இருக்கிறவங்க நம்ம கண்களை பார்த்தாங்க அப்படின்னா நம்ம அவங்களுக்காக போலியா தான் சிரிக்கிறோம்னு கண்டுபிடிச்சிருவாங்க. அப்புறம் அவங்கள நம்ம ஈர்க்க முடியாது. நம்ம செய்யக்கூடிய தப்பை நம்ம கண்ணே காட்டி கொடுத்துரும். அதை மட்டும் மறந்துடாதீங்க. ஒரு ஆய்வுல நமக்கு தெரிய வந்த ஒரு விஷயம் என்னன்னா, சின்ன குழந்தைங்க கூட இந்த மாதிரி அதிகமா போலியா புன்னகை பண்ணுவாங்களாம். அவங்களோட அம்மா கிட்ட இருக்கும்போது வர்ற குழந்தைகளோட சிரிப்பு தான் உண்மையானதுன்னு சொல்றாங்க. மத்தவங்களை பார்த்து சிரிக்கக்கூடிய சிரிப்புகள்ல அதிகமானது போலியான புன்னகை தானாம். நாமளும் பெரும்பாலும் அப்படிதான் இருக்கிறோம். ஆனா இனிமேலாவது இந்த தப்பை நாம செய்யவே கூடாது. நம்ம உண்மையா சிரிக்கும்போது அது நம்ம ஆரோக்கியத்துக்கும் ரொம்பவே நல்லது. அதனால இனிமே எப்பவும் போலியா சிரிக்காதீங்க. உங்க கண்ணுக்கும் தெரியிற மாதிரி உண்மையா சிரிங்க. அடுத்து தலையை சாய்த்து கழுத்து தெரியும்படி இருத்தல். இந்த உடல் மொழியை பெரும்பாலும் எல்லார்கிட்டையும் பயன்படுத்த முடியாது. நமக்கு ரொம்ப நெருக்கமான உறவுல இருக்கிறவங்க கிட்ட தான் பயன்படுத்த முடியும். நமக்கு ஒருத்தவங்களோட பேச்சோ நடவடிக்கைகளோ பிடிச்சு போச்சுன்னா அந்த நேரத்துல நம்மளோட தலையை ஒரு பக்கம் சாய்ச்சி திருப்பி நம்ம கழுத்து அவங்களுக்கு நல்லா தெரிகிற மாதிரி இருந்து அவங்கள கவனிப்போம். இதுதான் இந்த உடல் மொழி. இப்படி செய்யும்போது நமக்கு ஏற்கனவே நெருக்கமாக இருக்கக்கூடிய நபர்கள் இன்னும் நெருக்கமாகக்கூடிய உணர்வு நமக்கு கிடைக்குது. இந்த நிலையில நம்ம ஒருத்தரோட செயல்பாடுகளை கவனிச்சோம் அப்படின்னா அவங்களோட செயல்களில் மெய் மறந்து அதிகமா ஆர்வமா இருக்கிறோம்னு அர்த்தம். இந்த உடல் மொழியில நம்ம கழுத்தை நமக்கு நெருக்கமானவங்க பார்க்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். நம்ம கழுத்து பகுதியை அவங்க பார்க்கும்போது அவங்களுக்கு நம்ம மேல அதிகமான ஈர்ப்பு உண்டாகும். இப்படி கழுத்து தெரிகிற மாதிரி நம்ம செய்யும்போது எதிரில் இருக்கிறவங்க நம்மளால ஈர்க்கப்படுவாங்க. குறிப்பா சொல்லணும்னா ஒரு பெண் இந்த உடல் மொழியை பயன்படுத்தி தன்னோட ஆண் நண்பர் அல்லது கணவர் இல்லைன்னா காதலரை எளிமையா ஈர்க்க முடியும். வழக்கமா இந்த உடல் மொழியை ஆண்களை விட பெண்கள் தான் அதிகமாகவும் பயன்படுத்துறாங்க. இதை வச்சு ஒரு மனிதரை ஈஸியா நம்ம பக்கம் இழுத்துக்க முடியும். அது மட்டும் இல்லாம உங்க இணை கூட காதல் நிறைந்த தருணங்களை உருவாக்கணும் அப்படின்னாலும் அதுக்கு இந்த உடல் மொழி ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதே மாதிரி இன்னும் சுவாரஸ்யமான உடல் மொழிகள், முக்கியமான உடல் மொழிகள் அடுத்தடுத்த எபிசோட்ஸ்ல தொடர்ந்து பார்க்கலாம். இணைந்திருங்கள்.